இரண்டரை வருடங்களுக்கு பின்பு உங்களுடன் நான் நேரடியாக பேசுவதில் மகிழ்ச்சி அடைகிறேன் சுமார் அறகளை என்ற ஒரு போராட்டத்தில் நான் தீவிரமாக ஈடுபட்டவன் என்றும் அதன் சூத்திரதாரி என்றும் ஒரு வழக்கினை தொடர்ந்திருந்தார் இதற்கு மேலொரு பட்டமாக சென்று ஜனாதிபதி ரணிவிக்ரமசிங் அவர்களின் வீட்டை கொளுத்தியதில் நான் என்று அந்த கட்சியின் செயலாளர் ரங்கபண்டார் அவர்கள் அதே மாதிரி விளையாட்டுத்துறை அமைச்சர் ஹரிசிரியாண்டா போன்றவர்களும் கூறி என்னை இரண்டு வருடங்களுக்கு முன் இரண்டரை வருடங்களுக்கு முன்பு சிஐடி கொண்டு போய் பத்து பத்து மணித் தேலங்களாக விளக்கம் கோரினார்கள் கோட்டாவை விரட்டிய கோட்டா கோஹாமில் சூத்திரதாரியாக நான் இருந்ததாகவும் வீடு கொளுத்தியதாகவும் ஆனால் அந்த போராட்டத்தில் கலந்து கொண்டு இந்த வீடு கொளுத்த ஆதாரங்கள் எதுவும் அவர்களிடம் பிடிபடவில்லை ஆனால் சிறையில் வைத்தார்கள் இதற்கு அப்போ ஒருபடி மேலே சென்று ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு என்னுடன் வாகனத்தை ஓட்டிச் சென்றவர் சாஜன் புஷ்பகுமார் அவர்கள் மரத்துடன் மோதி அவர் வாகனம் சுக்குநூறாகி அவரும் அந்த ஸ்தல அவர் ஆஸ்பத்திரியிலே இறந்திருந்தார் ஆனால் அந்த பதினோராம் ஆண்டு நடந்த ஆக்சிடென்ட் நீதிமன்றத்திலே அது முடிக்கப்பட்டிருந்தது சா ஒரு ரோட்டில் இருந்தவதற்காக உள்ளே வாகனத்தில் இருந்துவதற்காக செத்திருந்தார் அதுவும் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ண விட்டி ஆனால் அந்த வழக்கிலும் என்னை ரெண்டு ரெண்டாயிரத்தி பதினாறு நடந்த வழக்கையும் போட்டு அதிலும் என்னை உள்ளுக்கு போட முடியாது என்று அறிந்தவர்கள் சாட்சிகளை இன்னொரு சூழ்ச்சியை செய்து என்னை எட்டரை மாதங்கள் உள்ளுக்கு போட்டார்கள் இது பற்றி விரிவான விவரங்கள் நாங்கள் பேச வேண்டிய இடம் வெகு விரைவில் வரும் அந்த இடத்தில் பேச வேண்டும் எட்டு மாதங்கள் சிறையில் தண்டனை அடைக்கப்பட்ட தண்டனை கூறாமல் சந்தேக நபரில் எனக்கு மருத்துவ வசதிகள் கூட கிடைக்கப்படாமல் நான் உள்ளுக்கு இருந்தேன் இந்த விடயங்கள் பாராளுமன்றத்திலே தயசிரிய விஜயசேகரன் கஜினவால் பொன்னம்புளம் கஜேந்திரன் மற்றும் பல சாரித்திரத் போன்ற பல எதிர்க்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்கள் பேசினார்கள் விஜயதாச ராஜபக்ச அவர்கள் கூட பாராளுமன்றத்திலே ரங்கா அவர்கள் நீதிமன்றத்தில் அதாவது நீதிபதியின் தனிப்பட்ட தன் தற்குணிவின் ரங்காவை வைத்திருக்கிறார்கள் சிறையில் என்ற கருத்தினை முன்வைத்திருந்தார் நான் அந்த வழக்கில் இருந்து நீ பல சட்டத்திட்டிகள் ஊடாக நாங்கள் இந்த வழக்கில் இருந்து மீளறுவதை ஆராய்ந்து கொண்டு வழக்கின் நீதிமன்றத்தில் நாங்கள் நீதி கிடைக்கும் என்று வாதிட்டு கொண்டு வருகிறோம் இந்த வழக்கின் மீது தொடுத்த பொழுது கூட நான் சட்டிக்குளம் சிறை சட்டிபுளம் போலீஸ் ஸ்டேஷனிடையே கொடுத்திருந்தேன் இது நான் பல முறை ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு யுத்தம் முடிந்தவுடன் நான் கூறிய கருத்து இனி தமிழ் மக்கள் சொத்துக்களை இழந்து விட்டார்கள் உரிமைகளை இழந்து விட்டார்கள் எனவே முஸ்லீம் மக்களுக்கு மீது மீது தான் சிங்கள இனவாதம் கட்டவிழ்த்து விடப்படும் அந்த கட்டவிழ்த்து விடப்படுகின்ற இந்த இனவாதத்திலே முஸ்லிம்களின் கல்வி பொருளாதாரம் எல்லாம் பாதிக்கப்படும் என்று பல மின்ன நிகழ்ச்சி கூறினேன் ஆனால் இவற்றையெல்லாம் செய்வதற்கு வசல் ராஜபக்ஷ அவர்கள் ரிஷாட் பகுனை தன் வசம் வைத்திருக்கிறார் என்பதை ரெண்டாயிரத்தி பத்து பதினொன்று பன்னெண்டு கூறி வந்தேன் பதினைந்து வரை வந்தேன் ஆனால் நான் கூறுகின்ற பொழுது தர்காட்டம் ஒன் பத்தி எறியவில்லை அதே மாதிரி மாறியது அதே மாதிரி ஈஸ்டர் சண்டே அட்டாக் நடக்கவில்லை அதுவும் நடைபெற்றது இவற்றையெல்லாம் வருவதற்கு முன்பே நான்கு விடம் கூறி வந்தது ஆனால் இதை பிடிக்காத ரிஷார்ட் பதின் அவர்கள் என் மீது வழக்குகளை தொடுக்க வேண்டும் என்ற கருத்தினை முன்வைக்கிறார் என்ற விடயத்தை நான் சட்டிகுளம் போலீஸ் ஸ்டேஷனிலே முறைப்பாடும் செய்திருந்தேன் ஆனால் இவற்றுக்கெல்லாம் விடை கிடைக்கவில்லை ஆனால் எப்படியோ இவர்கள் என்னை சிறையில் அடைக்க வேண்டும் என்பதனே தீவிரமாகிருந்தார் இதைவிட ரிஷார்பகின் ஆதரவாளர்கள் என்னை ஒரு முஸ்லீம் இனவாதியாக காட்டுவதற்கு ஃபேஸ்புக்கிலே தங்கள் ஆட்களை வைத்து கொமெண்ட்ஸ் அளிப்பார்கள் அந்த கொமெண்ட்ஸில் போய் பார்த்தால் ஒவ்வொரு ஃபேஸ்புக்கிலும் ரிஷார்ட் போதினுடைய படம் அல்லது அவர் ஆதரவாளர் ரிஷார்டுடைய இருக்கிற படங்கள் இருக்கும் நான் இதை பற்றி சலிக்கவில்லை நான் கூட முஸ்லீம் மக்கள் என்னுடன் இருக்கிறார்கள் ஆனால் ரிஷாட் போதின் அவரை பற்றி கதைத்தால் அவர்கள் முஸ்லீம்களுக்கு எதிரானவர்கள் என்ற கசையை போட்டு முஸ்லீம்களையும் தமிழர்களையும் பிரிப்பதற்கு பல முயற்சிகளை எடுத்து வந்தார் அதனால் தான் அண்மையில் கூட உங்களுக்கு தெரியும் யாழில் சென்ற பொழுது கூட ஒரு துண்டை தூக்கி அறிவதும் இன்று மன்னார் மாவட்டத்திலும் யாழ் மாவட்டத்திலும் பாரிய பிரச்சனைகள் ஏற்பட்டிருந்ததுன்னு கண்டேன் நான் சிறையில் வந்து பல விடயங்கள் பேச இருக்கின்றன ஆனால் நான் அதாவது ஈஸ்வ சந்தையாட்ட அறகலை போராட்டத்தில் அதாவது கோட்டாபி ராஜபக்ஷ அவர்களுக்கு எதிரான போராட்டத்தில் நான் தான் சூத்திரதாரி என்று நான் இப்போ சிறையில் அடைக்கப்பட்ட ஒரே ஒரு முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் என்றால் நானாகத்தான் இருக்கும் ஆனால் பல எனது பல்கலைக்கழக மாணவர்கள் பல சகோதரர்கள் பல பாராளுமன்ற உறுப்பினர்கள் என்னை வந்து பார்லம என்னை வந்து சந்தித்திருந்தார்கள் குறிப்பாக கஜிந்திரா பொன்னம்புளம் போன்றவர்கள் கஜேந்திரன் போன்றவர்கள் மிகவும் தீவிரமாகவும் தயசிரி போன்றவர்கள் மிகவும் விழாவாரியாகவும் எனக்கு நடந்த அநியாயத்தினை பாராளுமன்றத்திலே எடுத்துரைத்திருந்தார்கள் தற்போது அண்மையிலே சஜித் பிரேமாஸ் அவர்கள் என்னை அழைத்து என்னை யாழ்ப்பாணத்துக்கும் கிளிநொச்சிக்கும் தனது கட்சியிலே சீஃப் நியமித்திருந்தார் நியமித்திருந்தார்கள் நியமிக்கின்ற பொழுது அந்த வடகிழக்கு பிரச்சனை எல்லாத்தையும் தான் தான் பார்க்க வேண்டும் என்று வந்திருந்த மனோகணேசன் அவர்கள் வெளிநடப்பும் செய்திருந்தார் இந்த வெளிநடப்பு செய்தபொழுது இன்னிடமர்கள் ஒன்றும் கூறவில்லை மனோகணேசன் ஆனால் பேருந்து உமா பிரகாஷ் அவர்கள் எனக்கு தெரிவித்தார்கள் இல்லை வடகிழக்கு எல்லா தமிழ் பிரச்சனையும் மனோகணேசன் பார்க்க வேண்டும் ஏன் உங்களை அப்பைமன் தந்த என்று சொல்லி கூறியதாக உமா பிரகாஷ் அவர்கள் எனக்கு தெரிவித்திருந்தார் ஏனைய அது பொழுது பத்தொன்பது யாழ் மாவட்ட அமைப்பாளர்கள் இருந்தார்கள் முன் தெரிவிக்கப்பட்டது நான் பேர்ந்து சஜித் பிரேமதாசோடன் அங்கு சென்று பார்க்கின்ற பொழுது நிலமை வேறு விதமாக இருந்தது யாழை சேர்ந்து பார்க்கின்ற போது நான் உண்மையில் எந்த ஒரு ஜனாதிபதி தேர்தலிலும் யாருக்கும் வாக்களிக்க வேண்டும் என்று இதுவரை நான் கூறியதில்லை அங்கு போய் பார்க்கின்ற பொழுது தமிழர்களின் உரிமைகள் சுரேஷ் பிரேமச்சந்திரன் அவர்களை சந்திக்கின்றனர் ரங்கா ஐந்து வருடங்களாக சஜித் எண்பத்தி ஆறு வாக்கு வீதமான வாக்குகளை அளித்தோம் அவர் வாயை துறக்கவில்லையங்களை பற்றி எப்படி நாங்கள் இவருக்கு வாக்களிப்பதாக கூறுவதில் இதற்கு பிறகு பார்த்தால் இன்னும் கொஞ்சம் ஃபாதர் ஆக்கள் எனக்கு யாழ்ப்பாணத்தை சந்தித்து நான் இரான் விக்ரமட்ட அவர்களுடனும் பாராளுமன்ற உறுப்பினர் இரான் விக்ரமிடமும் தொலைபேசியில் அழைத்தபோது அவர்கள் சொன்னாங்க சஜித் பிரைமாசவுடன் இந்த ஃபாதர் ஆக்கிட்ட பிரச்சனையை பேசுவதற்கு தான் சந்தர்ப்பம் எடுத்து தாருவதாக ஆனால் வீட்டிலேயே அது இன்று வரை நடைபெறவில்லை எனவே இப்படி பார்க்கின்ற பொழுது பல மீட்டிங்குகள் கேன்சல் ஆகப்பட்டன ஐம்பது பேரை அழைத்திருப்பாக சஜித் பிரமாஸ் அவர் வருவார் என்று ஆனால் அங்கே ஐந்து பேர் தான் வந்திருப்பார் நான் மேடையில் ஏற மாட்டேன் என்று தவிர்த்து விட்டேன் ஒரு பக்கம் இந்த மக்களின் நிலைமை என்ன என்பதை அறிகின்ற பொழுது அங்கு பார்த்தால் தேர்தலில் வெல்ல வேண்டும் என்ற மாத்திரம்தான் எண்ணக்கருவாக இருக்கிறது அந்த மக்களின் பிரச்சனைகளை தீர்க்க வேண்டும் என்ற எண்ணக்கரு இருக்கவில்லை அப்பொழுதுதான் உமா பிரகாஷ் அவர்களும் பொது வேட்பாளருக்கு முதலாவது வாக்கையும் விருப்ப வாக்கை அளிக்கும்படியும் கூறியிருந்தார் அப்பொழுது வட்டுக்கோட்டையில் நடந்த கூட்டத்தில் கூட சஞ்சிப்பிரமா தன்னுடன் மேடைக்கு வரச்சுனார் அந்த நிலை நீங்கள் ஒரு பதவியை தந்திருக்கிறீர்கள் நான் அதை ஏற்றிருக்கிறேன் ஆனால் நான் அதில் இயங்குவதா இல்லையா என்பதை நான் தீர்மானிக்க வேண்டும் தருவது உங்கள் கடமை நான் அமைப்பாளருடன் பேச வேண்டும் அமைப்பாருடன் பேசி எல்லாம் பார்க்கின்ற பொழுது தமிழர்களின் பல பிரச்சனைகள் நான் சிறையில் இருக்கின்ற காலத்திலிருந்து பல பிரச்சனைகள் தீர்க்கப்படவில்லை இதைவிட தேர்தல் விஞ்ஞாபனத்தில் இன்று அன்றகுசா நாயக் அவர்கள் அரசியல் கைதிகளை விடுதலை செய்ய முடியும் என்றார் என்று கூற முடியும் என்றார் என பல விடயங்கள் இந்த விஞ்ஞாபனத்தில் உள்ளடக்கப்பட வேண்டும் என்பதை நான் ஆடித்திரமாக கூறிக்கொண்டேன் உண்மையில் நான் சிறையில் இருக்கின்ற பொழுது அரசியல் கைதிகள் எனக்கு பாரிய உதவிகளை வந்த செய்தார்கள் அண்மையில் கூட நான் மிக விரைவில் எனது முகநூலில் கூட பதிவிட இருக்கின்றேன் பல குண்டுவெடிப்புகளில் சம்பந்தப்பட்ட அந்த சந்தேகத்தின் பேரிலே கோட்டாபு ராஜபக்ஷ் அவர்களின் குண்டுபடிப்பில் சரத்பஞ்சா அவர்கள் குண்டு வடிப்பில் ஜெயராஜ் பண்டிபுள்ளி அவர்கள் குண்டு வடிப்பில் சந்திரிகா அவர்கள் குண்டு வடிப்பில் சுமார் பதினைந்து வருடம் பத்து வருஷம் முப்பது வருஷம் என்று ஒரு சிறையில் அடைக்கப்பட்டது நான் எட்டு மாதம் என்னை அடைத்து விட்டார்கள் ஒரு அரசியல்வாதி கூட எட்ட மாதம் உள்ளே அதைவிட நான் என்னை கொலை செய்தனா அல்லது நான் களவெடுத்தனா அல்லது காடுகளை அளித்தனாம் அல்லது பல உங்களுக்கு பலருக்கு வீட்டு பனிப்பெண்களை பண்ணி கொலை செய்த அந்த குற்றம் இருக்கிறது வெளியில் இருக்கிறார்கள் பலருக்கு காடுகளை என்று வழக்கு இருக்கிறது வெளியில் இருக்கிறார்கள் சிறைச்சாலைக்குள் தொலைபேசி பாவித்தாரர்கள் என்ற குற்றம் இருக்கிறது வெளியில் இருக்கிறார்கள் ஆனால் நான் எட்ட மாதங்கள் மருத்துவ வசதியும் மறுக்கப்பட்டு உள்ளது தற்பொழுது மனித உரிமைகளை நான் முறைப்பாடு செய்து சிறைச்சாலைக்கு பொறுப்பாக இருக்கின்ற வைத்தியர் தான் விட்டது தவறு என்பதனை மனித உரிமைகள் ஆணைக்குழுவிலே ஏற்றுக்கொண்டிருக்கிறார் இதெல்லாம் ஒரு அரச பயங்கரவாதத்தின் விடயங்கள் ஆனால் நாங்கள் ஊடகத்துக்கு கண்டு வருகின்ற பொழுது இதைக் கண்டு நாங்கள் சலைப்பதில்லை ஆனால் நான் இப்பொழுது அவசரமாக போடுகின்ற விடயம் என்றால் சஜி தந்த விடயங்களை நாங்கள் பார்க்கின்ற பொழுது அங்கு எப்படி ஐங்கஜனை எடுப்பதா அல்லது ஐங்கஜனின் அப்பாவின் தம்பியின் மகனை எடுப்பதா என்ற போட்டி இருக்கிறதே ஒழிய அந்த மக்களின் பிரச்சனைகளை தீர்ப்பதற்கான சந்தர்ப்பத்தை சஜித் பிரமாசா அவர்களுக்கு வழங்கவில்லை இது ஒரு பக்கம் இருக்கின்ற பொழுது இருந்தால் போல் மூன்று நாட்களுக்கு பிறகு மாகாண சபையின் தேர்தல் வைக்கிற ஒரு ரெண்டு வாசிப்புகள் முடிந்துவிட்டன பாராளுமன்றத்திலே அது போகிறது ரணில் பக்கம்தான் ஆதரவு இருக்கிறது அப்பொழுது நான் கூறுகிறேன் அவர்களிடம் தயவு செய்ய இப்பொழுது தமிழ்த் தேசிய கூட்டமைப்பு யாரையோ ஆதரவு கிடைக்காதீர்கள் எடுத்தீர்களா இருந்தால் நீங்கள் வென்றவுடன் உங்களுக்கு பாராளுமன்ற மாகாண சபை தேர்தலை வைக்க முடியாது என்று ரணில் விக்ரமசிங் அதை கவிட்டு விடுவார் ஆனால் எந்தவித ஏற்பாடும் இல்லாமல் பொருந்தாக பார்த்தால் சுமந்திரன் அவர்களின் அறிக்கை வந்தது தமிழரசு கட்சி நாங்கள் ஆதரவளிக்கிறோம் நாங்கள் அங்கே ஊடவில மாநாட்டை வைக்கின்ற பொழுது அந்த ஊடவி மாநாட்டிலே அவர்கள் கேட்கிறார்கள் ஏன் வடகிழக்கை பிணைத்துவப்படுத்துகிற உருதான் இல்லை என்று உண்மையில் நானும் அந்த ஊடக விளாடு மாநாட்டம் என்னை அழைத்தால் நான் போகவில்லை என்றால் அங்கு நான் போய் இருந்தால் அந்த கட்சியை தொடர்ந்து நான் பயணிக்க வேண்டும் அதற்கு முன்பு இவர்கள் மக்களுக்கு என்ன செய்திருக்காங்க நான் சிறையில் இருக்கக்கூடியவர்கள் என்ன செய்திருக்கிறார்கள் என்ன போகிறார்கள் என்பதென்னு தெரியும் என்ன செய்தார்கள் என்ன செய்ய போகிறார்கள் என்று நாங்கள் டெஸ்ட் கிரவுண்டை பற்றி கதைக்கிறோம் பல விடயங்களை பற்றி சங்கீத்பிரிமா சொல்கள் வெளிநாட்டு நிதி என்று கதைக்கிறோம் ஏன்னா வடகிழக்கு மக்களின் வரிப்பணத்தில் நாங்கள் எதையும் செய்வோம் என்று கூறவே வடகிழக்கு வரிப்பணத்தை எடுத்து வேறு அபிவிருத்தி செய்வதும் ஆனால் வடக்கில் அபிவிருத்தி செய்வதால் எங்கள் புலம்பெயர்ந்த தமிழர்கள் தான் அந்த அபிவிருத்தியை செய்ய வேண்டும் என்று சொன்னால் ஏன் வடகிழக்கு மக்கள் வரியை அரசாங்கத்துக்கு செலுத்த வேண்டும் என்ற ஒரு கேள்வி என் மனதில் எழுதும் இப்படியெல்லாம் பார்க்கணும் என்று பலர் என்னை கூறி வந்தார்கள் சஜித் பிரேமாசா வெல்ல போகிறார் அல்லது அனுப்கசா நாயக் அல்ல போகிறார் என்று கூறினார்கள் வெல்வது அல்ல முக்கியம் நாங்கள் பல ஜனாதிபதிகளை கண்டுக்கொண்டோம் ஜேஆர் அவை நான் கண்டு கிரண்டையன் பிரேமதாசாவை கன்று கிரண்டையன் சந்திரிக்காவை பல்கலைக்கழக முதலாம் இட மாணவர்களாக ஆதரித்த போது நாங்கள் சந்தித்திருக்கிறோம் பல்கலை மாணவர்கள் போய் ஆதரித்தார்கள் நாங்கள் நாங்கள் அந்த பல இடங்களில் மஹிந்த ராஜபக்சவை சந்தித்திருக்கிறோம் பல இடங்களில் ரணில் விக்ரமசிங்கை சந்தித்திருக்கிறோம் ஆனால் பார்க்கின்ற பொழுது இன்று வருகின்ற தேர்தல் யாழ் வெல்வார் என்பதல்ல முக்கியம் தமிழர்களுக்கு என்ன கிடைக்கும் என்பதுதான் முக்கியமாக இருக்கிறது எனவே நான் தீர்மானித்திருந்தேன் இந்த தேர்தலிடம் சஜித் பிரேமதாஸ் அவர்களின் மேடையில் இல்லை என்ற தீர்மானத்தினை எடுத்திருக்கின்றேன் என்று சொன்னால் மக்கள் ஒரு பக்கம் பொது வேட்பாளரை நிறுத்தியிருக்கிறார்கள் இந்த பொது வேட்பாளரில் பல பிரச்சனைகளுக்கு கிட்ட அடைக்கலானவர்கள் வினோதலிங்கத் அவர்களை ரணிவிக்ரமசிங்கவுக்கு ஆதரவு அளிக்க விட்டிருக்கின்றார் இங்காலே அவர் என்ற வீட்டை போய் சஜித் பிரேமதா சந்திக்கிறார் ஆனால் பொது வேட்பாளருக்கு அவர் மன்னாரில் மட்டும் ஆதரவு அவரை யாழ் கூட்டத்திலேயோ அல்லது கொழும்பில் நடக்கின்ற கூட்டத்திலேயோ அல்லது வேற மாவட்டங்கள் நடக்கின்ற கூட்டத்தில் நாங்கள் காணவில்லை அதாவது சித்தார்த்தன் சுரேஷ் ஹேம்சந்திரன் அவர்கள் போன்றவர்கள் போன்று கிழக்கிலும் வடக்கிலும் பறந்துபட்ட பிரச்சாரங்களிலே நாங்கள் அடைக்கிற காண முடியவில்லை நாங்கள் தமிழரசு கட்சி எடுத்தால் சுமந்திரன் அவர்கள் தேசிய சத் பிரேம் தாசாக்கு ஸ்ரீதரன் பொது வேட்பாளர்கள் ஸ்ரீதரன் பொது வேட்பாளர் சொன்ன ஸ்ரீதரன் கூட வெளிநாட்டில் நிதி சேகரிக்க சென்றிருக்கின்ற இங்கு சந்திரகுமார் அவர்கள் சஜித் பிரேமாசாங்க வேலை சில ஸ்ரீதரன் இலங்கை இல்லை ஆனால் ஸ்ரீதரனை வெளிநாட்டுக்கு நிதி சேற்ற பொது கட்டமைப்பு அனுப்பியதா இல்லை அல்லது சுரேஷ் பிரேமிச்சந்திரன் அனுப்பினாரா இல்லை அல்லது சி சித்தாந்த நம்பி அனுப்பினாரா இல்லை பல குடறுபடிகள் இதில் இருக்கிறது அங்காலை மாவே ராஜா காலை சஜித் பிரேமாசா மாலை ஹணிவிக்ரமசிங்க நாளை பொது வேட்பாளர் இப் இதையெல்லாம் நான் பல எனது தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளில் நாங்கள் இவர்கள் யார் என்பதனை புட்டுப்பட்டு கூறி வந்தோம் தான் கஜேந்திரபுரமார் அவர்கள் பாராளுமன்றத்தில் என் விடுதலை பற்றி பேசுகின்ற பொழுது கூட ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் போய் தமிழ் பாராளுமன்ற கஜேந்திர இவன் வெளியில் வந்தால் கரைச்சல் இவன் எங்கள் பிரச்சனை என் ஒன்றுவான் இவனை உள்ளுக்கே வைத்திருக்கட்டும் அரசாங்கம் என்று ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் போய் சொன்னார் அப்பொழுது இரண்டு கஜேந்திரன் கஜேந்திர பொன்னம்பும் கஜேந்திரமும் சொன்னார்கள் அது இல்லை முக்கியம் நாங்கள் ஒரு அநியாயம் என்று சிங்கள எதிர்க்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர் பேசுகின்ற பொழுது நாங்கள் அதை பற்றி நிச்சயமாக பேச வேண்டும் என்று பேசினார்கள் எனவே பொது வேட்பாளருக்கு நாங்கள் ஆதரவளிப்பதனூடாக தமிழர்கள் சிதைந்து வென்று என்று ஒவ்வொரு கட்சிகளும் டெலோ மூன்று பிரிவாக இருக்கிறது தமிழரசு கட்சி மூன்று பிரிவாக இருக்கிறது எனவே இதற்குள் குறைந்தபட்சம் அவர் ஒரு ஆகிறாரோ இல்லையோ நாங்கள் இவர்களுக்கு ஆதரவளிக்கிறோம் என்பதனை தெரிவிப்பதன் ஊடாக அந்த கட்சி வில்வதூலாக தமிழர்கள் எனிவரும் தேர்தலில் தனி தமிழர்களை கணக்கெடுக்க வேண்டும் இல்லாவிட்டால் இந்த தமிழர் வாக்குகளை தமிழரை ஐக்கிய கட்சியிலே இப்போ நான் இணையாமல் விட்டால் வடகிழக்கு பிரித்து கொடுத்த ஒரு முன்னாள் பாராளுமன்ற ஒரு அல்லது பாராளுமன்ற ஒரு கோ எவருமே ஐக்கிய கட்சியில் இல்லை என்று ஒரு கட்சியாக கூட போக முடியாத நிலைமையில் தான் என்று கூட்டுக் கட்சிகள் என்று கூறுவார்கள் வடகிழக்கு பிரிந்து கொடுத்து கட்சியாக இருக்கலாம் அல்லது தமிழ் கட்சியாக ஒருவருமே அந்த கட்சியில் நேரடியாக இல்லை ஆனால் ஏனே சம்பவங்களை பார்த்துதான் இருந்தால் சஜித் பிரேமாசன கட்சியாக இருக்கலாம் அல்லது ரண்பீர் கட்சியான நேரடிய வேட்பாளராகவும் இருக்கிறார்கள் கூட்டு கட்சியாகவும் இருக்கிறார்கள் எனவே மறுபக்கம் பார்க்க போனால் அனுபசாநாயக அவர்கள் தெற்கு பாரிய ஒரு ஆதரவினை பாரிய ஒரு ஆதரவு அலை ஒன்று வந்திருக்கிறது அது காரணம் என்ன அதாவது ஊழலற்ற அரசு ஊழலற்ற அரசுன்ற ஒரு காரணத்துக்காக இந்த அனுர சஜித் பிரேமாசாவுக்கு பாரிய ஒரு போட்டியை கொடுத்து அனுர ஜாநாயக சஜித் பிரேமாசா வெளில போகிறார் என்று கூறுகிறார்கள் இந்த அளவுக்கு குழந்திருக்கிற அந்த காரணம் அந்த ஊழலற்ற அரசு ஊழல் வேண்டாம் என்று பேசப்படுகிறது எனவே தமிழ் பொறுத்த மட்டிலே அவர்கள் இதுவரை யுத்தம் வரை ஒன்றும் சாதிக்கவில்லை யுத்தம் முடியவட்டியும் ஒன்றும் சாதிக்கவில்லை எதற்காக நாங்கள் வாக்களிக்கிறோம் என்ற கேள்வி எழுகிறது ஆனால் இருந்தபோதும் இன்று நாங்கள் அந்த கேள்விகளை பக்கம் வைத்துவிட்டு நாங்கள் அனைவரும் அடம்பன் கொடியும் திரண்டால் மிடுக்கு என்பதை காட்டுவதற்கு ஒரு சந்தர்ப்பம் ஏற்பட்டிருக்கிறது அந்த சந்தர்ப்பத்தை காட்டப்படும் மறுபக்கத்திலே தெற்கிலே ஒரு மாற்றம் பெறப்போகுது அந்த மாற்றத்திலும் நாங்கள் இணைந்து பயணிக்க வேண்டிய தேவை இருக்கிறது எனவே சஜித் பிரமாஸ் அவர்கள் தந்த பதவிக்கு உண்மையில் நன்றி அவன் இப்பொழுது எல்லாரும் அவரிடம் பதவிக்கு அடிபட்டு செல்கிறார்கள் என்றால் அவர் வெளில வென்றால் அதில் வேறொரு பதவிக்கு செல்லாமல் என்று அடிபட்டுச் செல்கிறார்கள் எனவே பதவிகளை நாடி செல்வதை விட்டு தமிழ் மக்களின் உரிமைகளை பற்றி அவர் இன்று கூட என்று அன்பகுசா கூட கூறுகிறார் யாழ் நூலகத்தை எரித்ததை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று கூறுகிறார் ஆனால் சஜித் பிரேமாஸ் அவர்கள் நானும் ஒரு யுத்தத்தால் பாதிக்கப்பட்டவன் என்ற அப்பாட ஒடிய ஒடியக்கூடையினால் பார்க்க முடியவில்லை என்ற விடயங்களை பேசி வருகிறார் இனி அவரிடமும் யுத்த வடு அந்த யுத்த ஏக்கம் அவரிடம் நிறைய இருக்கிறது ஆனால் வடகிழக்கு தமிழ் மக்களிடம் அந்த வாழ்க்கையில் இந்த பிரச்சனைகள் வாழ்கிறது எனவே இந்த தேர்தலில் நான் சஜவே கட்சியுடன் இணைந்து சஜித் பிரேமாஸ் அவர்களுக்கு வாக்களியுங்கள் என்று கூறுவதை நான் தவித்து வருகிறேன் காரணம் நான் கூறிவிட்டு அவர்களால் மக்களுக்கு ஒன்றும் செய்ய இயலாமல் போய்விட்டது என்றான் என்றால் அவர் ஒரு இடத்தில் பார்க்கின்ற பொழுது மன்னாராக இருக்கலாம் பவுனியாவாக இருக்கலாம் யாழ்ப்பாணம் வரை ரிஷாட்பதின் கைகள் ஓங்கி இருக்கின்றன மன்னார் விஷப் பல பாதர்மார் இதை இலங்கையில் அதிகூடிய கிறிஸ்தவர்கள் வாழ்கின்ற மாவட்டமாக இலங்கையில் மன்னார் மாவட்டம் திகழ்கிறது எனவே அப்படி பேசப்பட்ட பொழுதும் ஆனால் அங்கு விஷப்பவர்கள் கூறப்பட்ட கருத்துக்கள் கணக்கில் எடுக்கப்படவில்லை இப்படியான பாரிய பிரச்சனைகள் அங்கு ஏற்பட்டிருக்கிறது எனவே இதன் மத்தியில் நானும் தொடர்ந்து ஒரு ஒரு ஜனாதிபதியாக போகிறார் என்பதற்காக அவருக்கு அளிப்பதிலிருந்து விலகி நிற்கிறேன்